ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வாழைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கேன். வாழைக்காய் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள், ரெண்டு வாழைக்காய் நல்லா இது மாதிரி கட் பண்ணிவிட்டு தோல் எடுக்க தேவையில்லை, அதை வெந்தானே தோல் எடுத்துகிட்டு ஆச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வா வானலை வச்சுட்டு வாழைக்காய் வச்சுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா வேகட்டும். அது கொஞ்சம் ரொம்ப வேக வேக வேணாம், வேக விட வேணாம். கொஞ்சம் ஒரு அரை வேக்காடாக இருந்தால் போதும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கேரட் திருவுறதில் சி திருவுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் அரை வேக்காடை வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், எடுத்து கீழே வச்சிடுங்க. தண்ணியிலேருந்து எடுத்து கீழே வச்சிடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்போ எப்போ ஒரே மாதிரி இருக்கிறதோட டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் கொஞ்சம் பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க வீட்டில். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. My channel support பண்ணுங்கள். பாருங்கள், இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறட்டங்க. அப்புறமா இதுக்கு தேவையான ஒரு வெங்காயம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் போதும். நான் ரெண்டு ரெண்டு தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு வெங்காயம் போட்டால் போதும். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துங்க. இதுக்கு தக்காளிலாம் போட தேவையில்ல, ஒரு வெங்காயம் மட்டும் போட்டால் போதும். இதே மாதிரி கட் பண்ணி சின்ன சின்னதாக எடுத்துங்க. பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம வாழைக்காய் வச்சோம் பாருங்கள், அதே இதே மாதிரி நல்லா தீ சீவிங்க. இதே மாதிரி தோல் சீவி எடுத்துங்க. இல்லை கையில் உரிச்சா கூட அப்படியே கூட வரும். இது கொஞ்சம் அரை வேட வேக்காடதுனால நான் அது இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இதே மாதிரி கட் பண்ணி சைடெலாம் தோலெல்லாம் எடுத்துருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நண்பர், நல்லாயிருக்கும் உண்மையாலுமே இது. இதே மாதிரி தோல் சீவிட்டு நாளைக்கு இது மாதிரி நான் பாருங்கள் எல்லாத்தையும் தோல் சீவிட்டு இதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கேரட் திருவுறதில் வந்து திருவி எடுத்துங்க. இதே மாதிரி திருவிங்க. ஏன்னா இது ரொம்ப வெந்துட்டால் கொல கொலன்னு ஆகிடும். அதுமாரி வேணால் கொஞ்சம் அரை வேக்காடாக இருந்தால் இதே மாதிரி நம்மளுக்கு திருவத்துக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். இதே மாதிரி திருவி எல்லாத்தையும் நாலு வாழைக்காவும் இதே மாதிரி திருவி நல்லா எடுத்துங்க. நாலு வாழைக்காய் துண்டுகளை இது மாதிரி திருவி எடுத்துங்க. அப்புறமா அதே வாணலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடலைப்பருப்பு உடலை கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுங்க. சாரி, அப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்துங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டுங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும், அதுமாரி நல்லா வதக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் நம்ம திருவி வச்சு பாருங்கள் வாழைக்காய், அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இதெல்லாம் நல்லா பாதி வந்துடும். தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது இதுக்கு. நல்லா கலக்கி விடுங்க, நல்லா கலக்கி விடுங்க.
நல்லா கலக்கி விட்டுன்னு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. இதை அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். ஏன்னா நம்ம அரை வேக்காடாக எடுத்ததுனால கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்கும். அதில் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காய், துருகிய தேங்காய் கொஞ்சம் சீவி போட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுவிடுங்க. அவ்வளோதாங்க, வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. My channel support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, நாளை சந்திப்போம்.